Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு நீங்கள் தமிழ்ல பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து தீபாவளி ஷாப்பிங் ஜூடியோவில் வந்து என் பொண்ணுக்கு நான் என்னென்ன ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கிறேன், அதாவது தீபாவளிக்கும் பர்த்டேக்கும் அவளுக்கு நான் என்ன ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு என் பொண்ணுக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் தான் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து போயிட்டு ட்ரெஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். தீபாவளி ஷாப்பிங் வந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் எல்லாருக்கும் என்னென்ன ட்ரெஸ்லாம் வந்து எடுத்திருக்கேங்கிறத நான் அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பசங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது சில விஷயங்களில். அதேமாதிரி என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கு வந்து இந்த வாட்டி ஜூடியோவில் தான் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதுக்கு நானும் வந்து ஒன்று சொல்லியிருந்தேன், உனக்கு அங்கே தான் ட்ரெஸ் எடுக்கணும்னா இந்த வாட்டி எக்ஸாமில் நீ நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் நான் அங்கே ட்ரெஸ் எடுப்பேன்னு வந்து சொல்லியிருந்தேன். நான் மேக்ஸிமம் இதுமாரி வந்து மால், இதுமாரி ட்ரெண்ட்ஸ், இதுமாரி பெரிய பெரிய கடையிலலாம் நான் போய் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். ரொம்ப ரேர் தான். ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம வெளியில் போய் அது ரேட் கம்மியாக வந்து எடுத்துக்கலாமேன்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் வந்து சாதனா இந்த வாட்டி வந்து ரொம்ப ஆசைப்பட்டா, எனக்கு பிடிச்ச மாதிரி வேறு எங்கேயுமே எனக்கு வந்து செட் ஆகலாமா, எனக்கு அங்கே தான் வந்து பிடிச்சிருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் அவளுடைய பர்த்டேக்கு நாங்கள் ஜூடியோவில் தான் போய் வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த தடவை நான் சொன்ன மாதிரி அவள் எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து எடுத்திருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் சாதனாப்பா அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அவள் எங்கே கேட்குறாளோ அங்கே போய் வாங்கி கொடுத்துடலான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த தடவை வந்து அவளுக்கு தீபாவளி பர்த்டே பர்ச்சேஸ் வந்து அங்கே அந்த அவள் விருப்பப்பட்ட கடையிலே வந்து வாங்கியாச்சு. என்ன ஒன்று ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. எனக்கு உண்மையை சொல்லணும்னா இவ்வளோ ரேட் போட்டு எடுக்கிறதுக்கெல்லாம் மனசே வராதுங்க. நான் டோட்டலாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவளுக்கு ட்ரெஸ்ஸுன்னு எடுத்தேன்னா காஸ்ட்லியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு அந்தமாரி ரேஞ்சிலேயும் வந்து முடிச்சிருவேன் நான் டோட்டலாகவே. ஆனால் வந்து இந்த வாட்டி அவளுக்கு ரொம்ப அதிகமாக வந்து போயிடுச்சு. சரி, வருஷத்துக்கு ஒரு தடவை தானே குழந்தை ஆசைப்படுற மாதிரி எடுத்து கொடுப்போம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் நடந்துக்கும் போது அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லைங்களா? அதனால தான் இந்த வாட்டி அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். காசு அதிகமாக போனாலும் பரவாயில்லன்னு. இந்த தடவை கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மாடர்னாகவும் இருக்காது, நார்மலாக தான் வந்து இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அவளோட பர்த்டேக்கு வந்து அவள் எடுத்துக்கிட்டா. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு அந்த பர்த்டேயில் பிளாக்காக தாங்க வந்து அமையுது. பிளாக் எடுக்க வேண்டாம்னு நான் வந்து கேட்கவே இல்லை. எனக்கு பிளாக் தான் பிடிச்சிருக்குது, அதுதான் எடுப்பேன்ட்டேன். அந்த டிஷர்ட் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வந்து இருக்கும், கொஞ்சம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது வந்து பர்த்டேக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் காமிக்கிறது இந்த ஃபுல் ஹேண்ட் இது வந்து நெட் டைப் மாதிரி இருக்கும். மேலே அந்த கிளாத்து நல்லா வந்து அது இப்போ என்ன என்ன கிளாத்தில் எனக்கு உண்மையிலே பேர் சொல்ல தெரியாதுங்க. அந்த அவள் எடுத்துருக்கிற ட்ரெஸ்ஸோட நேம்ல எனக்கு உண்மையிலே வந்து எனக்கு தெரியாது. இந்த டாப் மேலே இருக்கிற கிளாத்து நெட் டைப்புங்க. அதுலேயே வந்து டிசைன் பண்ண மாதிரி இருந்தது. இது நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இது பியூர் ஒயிட் கிடையாது, ஆஃப் ஒயிட். இது இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரையல் பண்ணி பார்த்ததுல ரொம்ப அவளுக்குமே வந்து பிடிச்சிருச்சு. இது ரெண்டுமே வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த டிஷர்ட்டோட three ninety nine, around four hundred.
rate வந்து பார்த்தீங்கன்னா
அந்த டாப்போட ரேட் வந்து ஃபைவ் டபுள் நைனு. பர்த்டேக்கு வந்து அந்த லைன் மாதிரி டிஷர்ட் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஜீன்ஸ்லேயே வந்து பிளாக் கலர் வந்து எடுத்துக்கிட்டான். இந்த எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்ன மாடல்னு வந்து உண்மையிலே எனக்கு தெரியாதுங்க. கீழே வந்து அதாவது கீழே பா கால் கிட்ட வந்து நல்லா கொஞ்சம் அகலமாக விரிஞ்ச மாதிரி வந்து இருக்குது. தொடைக்கிட்ட கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வச்சு பார்த்தேன். உண்மையிலே எனக்கு அவளுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரே சைஸ் தாங்க. ஹைட்டு வந்துருச்சு, ஆனால் இடுப்பு வந்து பத்தான்னு தான் நினைக்கிறேன். இந்த செட்டுக்கு பிளாக் வந்து ஜீன் எடுத்துக்கிட்டேன். அந்த ஆஃப் ஒயிட்டு டாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இது என்னமோ பேகி ஜீன்ஸ்னு எதோ வந்து சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு மறந்து போச்சு. அதுதானே எனக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். அது இவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தால் சாதனா அப்பாவுக்கு வந்து இது என்னது அது பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு தொலை தொலைன்னு இருக்க மாட்டுக்கு பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்போ தான்ப்பா ட்ரெண்டு, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி கேட்டதுமே சரி அவளுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியாச்சு. அங்கேயே வந்து ட்ரையல் பண்ணி பார்த்தோங்க. உண்மையிலே வந்து அவளுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்தமாரி பெரிய பெரிய கடையிலலாம் நம்ம போய் எடுக்கும் போது ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் பிராண்டடாக வந்து இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு வந்து வரும். என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எப்போதுமே ஏன் வந்து டி நகர் அங்கே சரவணா ஸ்டோர் அங்கேயே போய் எடுக்கிறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது, நீங்கள் இங்கே போய் எடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் வந்து கேட்க மாட்டேன். லாஸ்ட் டைம் அங்கே சொன்னதுனால அவளோட பர்த்டேக்கு அங்கே போய் வந்து எடுத்தேன். என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது எங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை, அதாவது தீபாவளி பர்த்டேக்குன்னா இங்கே போய் வந்து எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து வேறு ட்ரெஸ் எல்லாம் பழசாக போயிடுச்சு புதுசு எடுக்கணும்னா இந்தமாரி கடையிலலாம் போய் எடுக்கிறது வந்து சாத்தியமாகாது. எங்களை பொறுத்த வரைக்கும் செட் ஆகாது. நம்மளுக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்குது, அந்த ஆஃபர் கடையில் போய் எடுத்தால் தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். டெய்லி வேர் ட்ரெஸ்லாம் நான் அங்கே தான் போய் வந்து எடுப்பேன். அங்கே ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. போட்டு அடிக்கிறதுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். அங்கேயும் வந்து எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் ரேட் அதிகமாக போட்டு எடுத்தாலுமே வந்து உண்மையிலே வந்து ரெண்டுமே வந்து ட்ரெஸ் வந்து சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பிளாக் கலர் ஜீன் வந்து பார்த்திங்கன்னா செவன் டபுள் நைனு. இந்த ப்ளூ கலர் ஜீன் வந்து எயிட் டபுள் நைனு. அப்புறம் சாதனா அப்பாவும் வந்து நாங்கள் இங்கே கீழே பார்த்துட்டு இருக்கும்போது மேலே போய் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அவங்களுக்கு அங்கேயே வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த வாட்டி வந்து ஷர்ட்லாம் வந்து எடுக்கலைங்க. அவங்க ரஃப்யூஸ்க்கு டெய்லி ஒர்க் போட்டுக்கிற மாரி வந்து டிஷர்ட்டு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சிலலாம் இருந்ததுக்கு விலை கம்மியிலேயும், அதனால் அதில் ஒரு நாலு டிஷர்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நைட் பேண்ட் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு அவங்களுக்கு ஷர்ட்லாம் வந்து ரொம்ப வேணான்ட்டாங்க. ஆல்ரெடி இந்த கல்யாணத்துக்குலாம் வச்சு கொடுக்குற அந்த பேண்ட் ஷர்ட்டு கிளாத்தாகவே வந்து இருக்குது, அதை நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த மாரி ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அவங்களுக்கும் வந்து ஜூடியோவில் அவங்களுடைய தீபாவளி பர்ச்சேஸ் வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ஷூ டைப்பில் இந்த செப்பல் ஒன்று வந்து எடுத்துக்கிட்டேன். இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இது இது ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுங்க. அவள் காலோட என்னமோ டபுள் மடங்கு பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. என்னமோ இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிட்டேன்.
மற்றபடி அக்சசரிஸ்ன்னு சொல்லிட்டு வந்து ஸ்ட்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து செயின் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இது வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் வந்து போடுறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதாவது காதில் போட்டிருக்கிறதே தெரியாத மாரி இருக்கணும், அந்த மாரி தான் வந்து இப்போ ஆசைப்பட்றேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் அந்த பேர் எல்லாமே. இந்த செயினும் நைன்ட்டி நைன், அந்த ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறம் ஒரு நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு அதுவும் அங்கே வந்து வாங்கிட்டேன். இந்த பர்த்டே டைமில் தான் வந்து தீபாவளி வந்து மேக்ஸிமம் வந்து ஒரே மந்தில் வந்து வருங்க. இந்த வாட்டியும் அதேமாரி தான் அக்டோபர் டுவெல் அவளுக்கு பர்த்டே முடிஞ்சிருச்சு. பர்த்டே விலாகில் நான் அடுத்தடுத்து தான் வந்து ஷேர் பண்ணுறேன். தீபாவளி வந்து ஒரு பத்து நாளே வந்து வருது இல்லைங்களா, அதனால் வந்து ஒன்றாவே வந்து போய் ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாச்சு. அவள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பசங்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷமும். எப்போதுமே இந்த தீபாவளி பொங்கல் டைம்லலாம் நான் ட்ரெஸ் எடுத்தாலே அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறது வழக்கம் தான். அதுமாரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காஃபி போடலான்ட்டு இருந்தேன். பசங்களை வந்து டியூஷன்லேருந்து அவங்க பிக்கப் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது. பசங்க வந்ததுக்கப்புறமா இங்கே நம்ம ஏரியாவில் இருக்கிற கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் வந்து போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போகலான்ட்டு தான் வந்து சாதனாப்பா ரெடியாக கிளம்பிருன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம ரெடியாக இருக்கிறோமே, இந்த டைமில் நம்ம எடுத்த ட்ரெஸ்லாம் வீடியோ எடுத்துடலாமேன்ட்டு தான் நான் வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நான் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் எப்போதும் போல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம் சேர்ந்துறது எல்லாமே விளக்கி வச்சுட்டு வீடு வாசலில் பெருக்கி தள்ளிட்டு கிச்சனில் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம உடனே கிச்சன் வேலையை வந்து செய்யணும். அதை நைட்டு டிஃபன் வேலையை வந்து பார்க்கணும். கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து போனோம்னா வந்து வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால எப்போதுமே நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. அவங்க வரத்துக்கு கொஞ்சம் லேட்டானதுனால இப்போ எனக்கு மட்டும் வந்து காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாக் இதோடு வந்து முடிச்சிக்கிறேன். தீபாவளி பர்த்டே ஷாப்பிங் ஜூடியோவில் எடுத்த ட்ரெஸ் தான் நான் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.